இந்த வேலூர் மாவட்டம் எப்படிப்பட்ட மாவட்டம்? இந்த பகுதியில பாலார் பால் போன்ற ஆறு எவ்வளோ அப்படியே இரு கரைகள் அப்படியே ஒரு காலத்துல கடம் பிறந்து அப்படியே பால் போன்ற ஒரு ஆறு. இன்னைக்கு பாலும் கிடையாது, தண்ணியும் கிடையாது, மண்ணும் கிடையாது, சாக்கடை கழிவு ஓடிட்டு இருக்குது, சாக்கடை ஓடிட்டு இருக்குது. இந்த மாவட்டத்துல ஒரு அமைச்சர் இருக்கிறார், பக்கத்து மாவட்டத்துல ஒரு அமைச்சர் இருக்கிறார். காலையில அந்த அமைச்சரை பிடி பிடின்னு பிடிச்சிட்டேன். இவரை பிடிக்கணும், ஆனா மனசு வர மாட்டேது, என்ன பண்றது? ஒன்னே ஒண்ணுதான் நான் கேட்கிறேன் இவர்கிட்ட. இதுக்கு முன்பு நீர்வளத்துறை இருந்தது, அதையும் பிடிங்கிட்டாங்க. ஏன் பிடிங்கிட்டானா இந்த ஜாதியில பிறந்துட்டார், அதான் பிடிங்கிட்டாங்க. நான் கேட்டேன், அப்போ ஒரே ஒரு தடுப்பணை கட்டியிருக்கலாம் இல்ல இந்த பாலாத்துல? அவர் காலத்துல, ஒரு அமைச்சராக காலத்துல ஒரு பா ஒரே ஒரு தடுப்பணை எங்கேயாவது கட்டியிருக்கலாம் இல்ல? இந்த பாலாத்துல எப்பயாவது வெள்ளம் மழை காலத்துல தண்ணி போகுது, அந்த தண்ணியை ஒரு தடுப்பணை கட்டினா கொஞ்சம் தண்ணி தேங்கி நீக்கும். தேங்கி நின்றுச்சுன்னா சுத்தி இருபது முப்பது கிலோமீட்டர்ல உங்க கிணத்துல தண்ணி இருக்கும், உங்க போர்ல தண்ணி இருக்கும், விவசாயம் பண்ணலாம், குடிக்கிற தண்ணி பயன்படுத்தலாம். இது அடிப்படை. இன்னைக்கு கூட தப்பு கேட்கல, இன்னைக்கு கூட அமைச்சர் தான் அவரு. ஒரு தடுப்பணை. இதுதான் ஏன் வளர்ச்சி திட்டங்கள்.
பேட்டி கொடுத்திருக்கின்றார். ஒரு தடுப்பணையாவது பாலாற்றில் கட்டியிருக்கலாமே, அதுதான் இந்த மாவட்டத்தின் வளர்ச்சி என்று சொன்னார். நான் இன்னைக்கு அவருடைய பேட்டியை பார்த்தேன், உங்களுடைய எல்லா டிவிலையும் அந்த பேட்டியை பார்த்தேன். ஒரு தடுப்பணையாவது கட்டியிருக்கலாமே, அதுதான் வளர்ச்சி என்று சொல்லியிருக்கின்றார். பல தடுப்பணைகளை நாங்கள் கட்டியிருக்கின்றோம். அதை பார்க்காமல் பொத்தாம் பொதுவாக வந்த வழியிலே யாராவது ஒரு பேப்பர்ல எழுதி கொடுத்து பேசக்கூடிய ஒரு தலைவராக இருக்கக்கூடாது. தலைவர் இல்லை, அவர் பேசவே கூடாது. மாண்புமிகு முன்னாள் அமைச்சர் அன்புமணி அவர்களே, ஒட்டு கேட்பதை உங்கள் தந்தையோடு வைத்துக் கொள்ளுங்கள். எங்களிடத்தில் நாங்கள் செய்த திட்டங்களை தயவு கூர்ந்து நீங்கள் திரித்து பேசாதீர்கள். வாருங்கள், நாளை காலை வாருங்கள், நீங்களும் நானும் மட்டுமே போப்போம். எத்தனை செக் டேம் கட்டியிருக்கோன்னு கொண்டு போய் காட்டுறவாங்க. தயவு செய்து திருத்து பேசாதீங்க. அவர் வர தயாரா? செக் டேம் என்பது ஏதோ ஜி பூம் வா செட்டிங் கிடையாது, ஒரே நாளில் கட்டக்கூடியது செக் டேம் கிடையாது. நாங்கள் செய்த சாதனைகளை பற்றி அவர் குறை சொன்ன காரணத்தினால் செக் டேம்களை கட்டியிருக்கின்றோம். நாங்கள் காட்ட தயார், அவர் வர தயாரா என்பதை மட்டும் அவர் பதில் சொன்னால் போதும்.